கொளத்தூர் தொகுதியில் மக்கள் நலத்திட்டங்கள் துவக்க விழாவிற்கு வருகை தந்த தமிழக முதல்வருக்கு எழும்பூர் தெற்கு பகுதி கழக நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர் சென்னை வளர்ச்சிக் குழும தலைவருமான பி கே சேகர்பாபு அவர்களின் வழிகாட்டுதலோடு இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் முதியோர் இல்லம் கட்டிடம் அடிக்கல் நாட்டு விழா, பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்குதல், கண் பரிசோதனை செய்த பயனாளிகளுக்கு இலவச மூக்கு கண்ணாடி வழங்குதல், உடல் ஊனமுற்றோருக்கு மூன்று சக்கர வாகனங்கள் வழங்குதல், இறுதியாக மழைநீர் தேங்கா வண்ணமாக தணிகாச்சலம் கால்வாய் திறப்பு விழா உள்ளிட்ட பல்வேறு மக்கள் நல திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் துவக்கி வைத்தார். இவ்விழாவிற்கு வருகை தந்த மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை வரவேற்கும் வகையில் சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பில் பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. அதன் ஒரு பகுதியாக எழும்பூர் தெற்கு பகுதி சார்பில் பகுதி கழக செயலாளர் வி சுதாகர் தலைமையில் கழக நிர்வாகிகள் பலர் திரளாக கலந்து கொண்டு அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்நிகழ்வில் தலைமை செயற்குழு உறுப்பினர் கே எஸ் எம் நாதன், பொதுக்குழு உறுப்பினர் நிர்மலா தேவி, மாமன்ற உறுப்பினர்கள் சுந்தர்ராஜன், பகுதி கழக நிர்வாகிகள் ரசூல், டி வி வேலு, மலர்மாறன், அன்னபூரணி, ஜெகதீசன், வட்டக்கழக செயலாளர்கள் விஜயகுமார், பாபு, டால்பின் ஹரி, மொய்தீன், வான்மதி கதிரவன் உள்ளிட்ட பகுதி வட்டக்கழக நிர்வாகிகள், பிற அணி பொறுப்பாளர்கள், மகளிர் அணியினர் என பலர் கலந்து கொண்டனர்.